அன்பானவர்களே வணக்கம். நாம் வந்து ஒரு புது வகையான ஒரு எந்திரத்தை நம்ம பார்க்கலாம். அந்த எந்திரம் வந்து தென்னை பயிர் செய்கின்ற அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் இது பயன்படக்கூடிய ஒரு இயந்திரமாக இருக்குது. இந்த எந்திரத்தின் மூலமாக மண்ணை வந்து வளமாக்கலாம். மண்ணை வளமாக்குவதில் இல்லாமல் மண்ணின பொலப்பொலப்பு தன்மையும் கூடுதலாக செய்வதற்காக இது பயன்படும். நாம் அந்த மட்டைகளை நம்ம உரி மட்டைகளை நம்ம எரிப்பதற்கு பயன்படுத்துகிறோம். இல்லை அது வந்து நிலத்துல போட்டு மூடி வைக்கிறோம். அப்படி மூடி வைக்கிறப்போ அது மக்குவதற்கு பல மாதங்கள் ஆகும். அப்படி ஆகும்போது நாட்கள் வந்து விரயமாகும். இதில் வந்து இந்த மட்டையை உரி மட்டைகளை எந்திரத்தில் போட்டு தூளாக்கி நம்ம திரும்பவும் நிலத்துக்கு போடலாம். நமக்கு இரு ரெண்டு விதமான பயன் இருக்கும். ஆகவே தான் இந்த எந்திரத்தை உங்கள் முன்னால் காட்டுறோம். அவங்க செஞ்சு காமிக்கிறாங்க, நீங்களும் பாருங்கள். வாய்ப்புள்ளவர்கள் வாங்கி பயனடையலாம். இதை பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் அந்த நிறுவனத்திலிருந்து தொடர்பு கொண்டு வாங்கி பயனடையுங்கள். இது வந்து குறைந்த செலவில் நிறைவான ஒரு இயந்திரமாக இருக்கும். இப்படி பவுடரு செய்யப்பட்டது அல்லது தூள் செய்யப்பட்டதை நம்ம கட்டிகளாகவும் மாற்றலாம். கட்டிகளாக மாற்றி நாம் விற்பனை செய்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்ம குறைந்த முதலீட்டில் நமது தோட்ட கழிவுகளை தூளாக்கி அல்லது கட்டிகளாக்கி இதை நம்ம விற்பனை செய்து நம்ம வருமானத்தையும் கூடுதலாக்குவதற்காகவும் இது பயன்படும். இது வந்து சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய அளவில் உதவுவதாக இருக்கும். இந்த மரக்கழிவுகளால் நமக்கு சுற்றுச்சூழல் பெரிய அளவில் பாதிக்காத நிலையை இது உருவாக்கும். அப்படி ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நான் இந்த ஆண்டு கோயம்புத்தூரில் அக்ரி எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தபோது இந்த எந்திரத்தினுடைய செயல்முறையை பார்த்தோம். பார்த்தது மற்ற விவசாய பெருமக்களும் பயனடைய வேண்டும் என்ற நோக்கில் தான் இந்த வீடியோ பார்த்துருக்கோம். எங்களுடைய தாளாண்மை வழியை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வைத்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து எங்களுடைய வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.